வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் விருச்சக ராசிக்கான புத்தாண்டு ராசி பலன் 2024 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். விருச்சக ராசி அப்படின்னாலே அது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு. மறைப்பொருள், மறைந்த விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. யாராவது ஒருத்தர் அவரோட நண்பர் விருச்சக ராசியாக விருச்சக லக்னமாகவோ இருந்து அவரை பற்றி எனக்கு முழுசாக தெரியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொய். விருச்சக ராசி அப்படின்னாலே அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ரகசியத்தையோ ஒரு விஷயத்தையோ ஒரு சீக்கிரட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லலாம். எல்லோரும் சொல்லுவாங்க அவங்க சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க, அவங்க எப்போ கோவப்படுவாங்கன்னு தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அவங்க ரொம்ப சாந்தமானவங்க. அவங்க எக்ஸ்ட்ரீம் நீங்கள் கொண்டு போகாத வரைக்கும் அவங்க ரொம்ப சாந்தமானவங்க. அவங்களுக்குன்னு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் நீங்கள் டச் பண்ணாத வரைக்கும், அந்த எல்லையை நீங்கள் மீறாத வரைக்கும் அவங்க ரொம்ப சாஃப்டானவங்க. எப்போ நீங்கள் அந்த எல்லையை கிராஸ் பண்ணுறீங்களோ அப்போ அவங்க சற்று கோபமாயிடுவாங்க. கண்டிப்பாக தேள் மாதிரி கொட்டக்கூடிய குணம் உண்டு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்கு ஒரு நெகட்டிவான பலன்களை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ விருச்சக ராசினாலே அப்படி இருந்தது இப்படி இருந்தது, கண்டிப்பாக இருந்தது தான். அது உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. அது ஏழரை சனியாக இருக்கலாம், இல்லை ஏழரை சனிக்கு அப்புறம் வந்த ராகு கேது பயிற்சியாக இருக்கலாம். ஸோ விருச்சக ராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்க எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா சந்திரன் வந்து விருச்சகத்தில் நீச்சம். ஸோ எப்போதும் அவங்களுக்கு ஒரு ஃப்யூச்சரை பற்றின ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு சேஃபான கேமை வந்து ப்ளே பண்ண நினைப்பாங்க. அவங்க எப்போவுமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க வாழ்க்கையில். எப்போவுமே ஒரு பேக்கப் வச்சுக்கிட்டு தான் அவங்க உள்ளே இறங்குவாங்க. ஏன்னா அவங்கள மாதிரி யோசிக்க ஆள் கிடையாது. ரொம்ப ஒரு இன்னோவேட்டிவ் திங்கிங் அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த விஷயத்தை இப்படிலாம் யோசிக்கலாமா அப்படின்னா அது அவங்கக்கிட்ட தான் கற்றுக்க முடியும். ஸோ விருச்சக ராசி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணுவாங்க. அடுத்தவங்களுக்கு ஒன்று அப்படின்னா மொதல் ஆளாக போய் நிற்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ மற்றவங்களுக்கு அவங்கள நீங்கள் நம்பிட்டீங்கன்னா போதும், அவங்க உங்களுக்காக என்ன வேணால் செய்வாங்க. அவங்கள அன்பால் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அவங்கள அடக்கி ஆளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. அவங்க கோபம் அதை அளவிட முடியாது. சரி வாங்க, 2024 விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். விருச்சக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருவின் நட்சத்திரமான விசாகம் 4ஆம் பாதமும், சனியின் நட்சத்திரமான அனுஷத்தின் 4 பாதங்களும், புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தின் 4 பாதங்களையும் கொண்டது. மொத்தம் 9 பாதம் ஒரு ராசிக்கு. இந்த விருச்சக ராசியில் சந்திரன் நீச்சமடைகிறாரு, கேது உச்சமடைகிறார். ஞானக்காரகன் கேது உச்சமடைகிறாரு.
இந்த 2024 பொறுத்த வரைக்கும் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்களில் பெரிய அளவிலான பயிற்சி இல்லை. வக்ர பயிற்சியை தவிர மற்றபடி கிரக பயிற்சி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆண்டு மே மாதத்தில் குரு பயிற்சி மட்டும்தான் நடைபெறுது. ஸோ வருட கிரகங்களில் குரு பயிற்சி மட்டுமே இந்த ஆண்டு நடைபெறுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புத்தாண்டுக்குன்னு தனியாக பலன்கள் கிடையாது. ஸோ இந்த ஒரு முழு ஆண்டுக்கான கிரகங்களின் பயிற்சி தான். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2023 ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு, ரீசெண்டாக நடந்திருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த ரீசெண்டாக நடந்த ராகு கேது பயிற்சி, மேலும் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் நடைபெற்ற சனி பயிற்சி, அடுத்து நடக்க போகிற குரு பயிற்சி, இந்த மூன்று வருட கிரகங்களை வச்சு தான் இந்த ஆண்டு பலனை ஓரளவு நம்ம கணிக்க போகிறோம். முதல்ல விருச்சிக ராசிக்கு யோகக்காரகனான குருவிலேருந்தே ஆரம்பிச்சிருவோம். ஸோ குரு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் அப்படின்றது ருண ரோக சத்ரு, வம்பு வழக்கு நோயை குறிக்கிறது. இந்த பலன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 30 வரைக்கும் இதே பலன்கள் தான் உங்களுக்கு தொடரப்போகுது. ஸோ அது வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்க போகிறாரு. அவர் 6ஆம் இடத்துல இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 10 என்று சொல்லப்படக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும், 12 என்று சொல்லக்கூடிய விரய ஸ்தானத்தையும், 2 என்று சொல்லப்படக்கூடிய குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். ஸோ இந்த பார்வைகளால் உங்களுக்கு என்ன பலன்? ஸோ 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ஓரளவு உங்களுக்கு நல்ல சுமூகமாகவே போயிட்டுருக்கும். அதே போல் 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம். குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால 12ஆம் இடம்ன்றது அயன சயன போகத்தை குறிப்பது. ஸோ ஒரு சிலர் நீண்ட நாளாக வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த பாசிபிலிட்டிஸ் இப்போதைக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே போல் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவு சுமூகமாக போயிட்டுருக்கும். பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தனவரவு கொஞ்சம் பிரச்சனையாக 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சதுனால என்னோடய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை பார்க்குறதுனால தனம் வந்து கைக்கு வரும், பட் ஆனால் செலவாயிடும். வரப்போக வரப்போக தான் அப்படியே இருந்துகிட்ருக்கும். ஏன்னா 2ஆம் அதிபதி 6ல், உங்கள் ராசிக்கு லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 6ல் மறைஞ்சிடுறாரு. பட் பார்வை பலம் இருக்கிறதுனால ஓரளவு தன வரவு இருக்க தான் செய்யும். பட் ஆனால் பெரிய அளவிலான சேமிப்புகள் இருக்காது. ஸோ வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. பட் ஆனால் பணம் உங்கள் கையில் இருந்துகிட்டு தான் இருக்கும். பட் பெருசாக பெரிய அளவிலான சேமிப்பு உங்களால் செய்ய முடியாது இந்த காலகட்டங்களில். ஏன்னா 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால.
அதே போல் மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பீரியடாக இருக்க போகுது. ஏன் இந்த மே மாதத்துலேருந்து அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு வராரு. ஸோ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்துட்டார் அப்படின்னாலே, ஸோ ஃபஸ்ட்டு 7ஆம் இடம்ன்றது யாரை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி. ஸோ கணவன் மனைவியிடையே ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை நீங்கள் கூட்டு தொழில் ஆரம்பிக்கலை அப்படின்னா இந்த பீரியடில் நீங்கள் கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, குரு வந்து இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடம்தான் பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு அவர் இயற்கையிலே ஒரு சுபகிரகம். அவர் தீமை செய்வார் அப்படின்றது ரொம்ப பாசிபிலிட்டிஸ் கம்மி, அதுக்கு வாய்ப்பே இல்லை. சுபகிரகம் சுபத்தன்மை தான் செய்யும். ஸோ அதனால் அந்த பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. மேலும் உங்களுக்கு குரு வந்து யோகக்காரகன், உங்கள் ராசிக்கு நல்லது பண்ணுறவர். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் செய்வார். சரிங்களா? ரைட். ஸோ 7ஆம் இடத்துல வரக்கூடிய குரு தன்னுடைய 5ஆம் பார்வையால் லாபஸ்தானத்தையும் 7ஆம் பார்வையால் உங்கள் லக்னத்தை பார்த்துடுறாரு. அதே போல் தன்னுடைய 9ஆம் பார்வையால் 3ஆம் இடமான உங்களை முயற்சி ஸ்தானத்தை பார்த்துடுறாரு. 11ஆம் பாவகம். 11ஆம் பாவகம் இது வரைக்கும் வந்து நீங்கள் ஒரு சிலர் திருமணம் பண்ணி திருமணத்துலேருந்து பிரிவு ஏற்பட்டிருக்கலாம், முறிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி பண்ணலாம். ஸோ 11வது பாவகத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இரண்டாவது திருமணம் அதுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அடுத்த மே மாதத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு பீரியடாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 11ஆம் இடம் என்பது லாபத்தை குறிக்கும். நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி, நீங்கள் என்ன செஞ்சாலும், நீங்கள் எதெல்லாம் ஆரம்பிக்கிறீங்களோ அது நல்லா போயிட்டுருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, எதிர்பார்க்காத தன லாபம் வரும். 11ஆம் இடத்த குரு தனக்காரகன் குரு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத தனவரவு, நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. ஸோ திடீர்னு பணம் வந்திருக்கும், எப்படிடா வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு வழியில் வந்திருக்கும். ரைட்டு. அடுத்தபடியாக உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. லக்னத்தை குரு பார்த்தாலே மிகப்பெரிய பலம். ஸோ மலை போல் வந்த பிரச்சனை கூட கடுகு போல் பனி போல் மறைந்துவிடும். ஸோ ஒருத்தருக்கு லக்னம் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் சமாளித்து மீண்டு வந்துடுவார். ஸோ லக்னத்தை பார்க்கறதுனால அது உங்களுக்கு பெரிய ஆடட் அட்வான்டேஜ். மேலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம். நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறீங்க, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸில் ஃப்ளாட்டை விற்கணும்னு நினைக்கிறீங்க. புதிய முயற்சிகள் அது எது வேணால் இருக்கலாம். ஸோ புதிய முயற்சிகள் நீங்கள் மே மாதம் 1க்கு அப்புறம் நீங்கள், அல்லது சுப முயற்சிகள், சுப விஷயங்களாக இருக்கலாம், ஒரு கல்யாணம் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு புதிய முயற்சிகளை எடுக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக தொழில்காரகன் சனியின் நிலையை பார்த்துருவோம்.
ஸோ சனி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். 4 அப்படின்னாலே அது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்த அப்படின்னாலே பாதி, 8 அதுக்கு ஆட், 8இல் பாதி 4. ஸோ அதனால் அஷ்டம சனியில் பாதி அர்த்த அஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அஷ்டமத்து சனியில் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளில் பாதி உங்களுக்கு அர்த்தாஷ்டமத்தில் கொடுத்துருவார். அந்த விருச்சிக ராசிக்காரங்க கேட்டிங்கன்னா, எங்கள் கிட்ட இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே இழந்துட்டோம். ஏன்னா அந்த ஏழரை சனியில் அவங்களுக்கு நிறைய நல்லது நடந்துச்சு, அதிக அளவு கெட்டது நடந்துச்சு. ஸோ நல்லது எந்த அளவு நடந்துச்சோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பல தேவையில்லாத விரும்பப்படாத விஷயங்கள் நடந்துச்சு. சரி, ஏழரை சனி தான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கொஞ்சம் மூச்சு விடலாம் அப்படின்னு நினைக்கும்போது கேது லக்னத்துக்கு வந்துட்டார். ஸோ மறுபடியும் ஒரு மனநிலையில் ஒரு குழப்பமான நிலை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ இப்போ ஏழரை சனி முடிஞ்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு. எங்களை வாழவே விடாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ தடைகளை தாண்டிய ஒரு வாழ்க்கை தாங்க விருச்சகம். விருச்சகம் அப்படின்னாலே வாழ்நாள் முழுவதும் போராட்டம் தான். போராட்டங்களையும் சவால்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் விருச்சகமும் ஒரு ஒன் ஆஃப் the leading காம்படிட்டர்னு சொல்லலாம். ஒரு தடைகளை தாண்டிய வாழ்க்கை தான் எப்பயுமே உங்களுக்கு. எப்பயுமே வாழ்க்கை வந்து ஒரு போராட்டமாக தான் இருக்கும். பட் இந்த போராட்டத்தை ஜெயிச்சு நீங்கள் மேலே வருவீங்க. ஒரு ஒரு தடவையும் அந்த போராட்டங்களில் வெற்றி பெறுறது தான் உங்களுடைய நோக்கமாக இருக்கும். உங்கள் முயற்சி எப்போ நீங்கள் கைவிட மாட்டீங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி, ஸோ 4ல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா உடலில் குறைவு ஏற்படலாம். வீட்டில் இருக்கிற நல்லா ஓடிட்டு இருந்த வாஷிங் மிஷினை கெட்டு போகலாம். இல்லை ஒரு ஃப்ரிட்ஜுக்கு ஒரு ரிப்பேர் வரலாம். நல்லா ஓடி இருந்த ஃபேனு திடீர்னு ஓடாமல் போகலாம். ஸோ வீட்டில் இருக்கிற பொருட்கள், இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். ஸோ 4ஆம் பாவகம் சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பண விரயம் ஏற்படும். அது நான் சொன்ன மாதிரி வீடு, வண்டி, வாகனம், தாய், இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு ஒரு செலவினத்தையும் ஒரு மன உளைச்சலையும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏன்னா அர்த்தாஷ்டமத்தில் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. உங்கள் அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் நட்சத்திர அதிபதி. பட் இருந்தாலும் அவரோட ரோலை அவர் நீதிமான். அவர் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருவார். அதில் மிச்சம் வைக்க மாட்டார் யாருக்குமே. அடுத்தபடியாக சனியின் பார்வை அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்தாலும் 3ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. 6ஆம் இடம்ன்றது வம்பு, வழக்கு, நோயை கொடுக்க வேண்டியது. ஸோ உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போகிற மாதிரியோ, இல்லை ஒரு சேவையில்லாத சில பிரச்சனைகள், சில ஏமாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். சிலர் நம்பி கூட ஏமாந்துருக்கலாம். உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு கொடுக்காம கூட இருக்கலாம். நீங்கள் திரும்பி அலையிற மாதிரி இருக்கலாம்.
அடுத்தபடியாக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் ஓரளவு போயிட்டுருக்கும். ஏன்னா 10ஆம் தொழில்காரகன் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ஓரளவு போயிட்டு தான் இருக்கும். பெரிய அளவிலான லாபம் இல்லை அப்படின்னாலும் ஓரளவு ஆவரேஜாக போயிட்டு தான் இருக்கும். பட் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவு நல்ல மாற்றம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா குரு பார்வை 10ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்தை குருவும் பார்க்குறாரு, இப்போதைக்கு சனியும் பார்க்குறாரு. ஸோ தொழிலில் பெரிய அளவிலான பிரச்சனை இருக்காது. ஆஸ் யூஷுவல் பெரிய முன்னேற்றங்கள் இல்லைன்னா கூட ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தொழில் நல்லாவே போயிட்டுருக்கும். அடுத்தபடியாக சனி உங்கள் லக்னத்தை பார்த்துடுறாரு. ஸோ சனி உங்கள் லக்னத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மனதளவுலேயும் உடலளவுலேயும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். பட் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு உங்கள் லக்னத்தை பார்க்கும்போது, ஸோ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற உங்களுக்கு பண பிரச்சனைகள், பண கஷ்டம் எல்லாமே ஓரளவு குறைய ஆரம்பிக்கும். மே மாதம் 1க்கு அப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் எதை எதெல்லாம் அடைய நினச்சிங்களோ, எது எதெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ, ஸோ உங்கள் தகுதிக்கு ஏற்றது மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா உங்களை தேடி வரும். ஏன்னா இல்லை குரு உங்கள் லக்னத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ லக்னத்தை பார்க்கும்போது மேலே லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ இது ஆட் அட்வான்டேஜ். நீங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் சிம்பிளாக சொல்லணும்னா. சரி, ராகு கேதுக்களை பற்றி பார்த்துருவோம். பெரிய நிழல் கிரகங்கள், வலிமை வாய்ந்த கிரகங்கள் இந்த ராகு கேதுக்களை பற்றி பார்த்துருவோம். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும், கேது பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். 5ஆம் இடம் ராகு. ஸோ 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியம். ஸோ உங்கள் சொந்தக்காரங்களில் போய் மீட் பண்ணுறது, சொந்தக்காரங்கள் ஏதாவது கல்யாணம் வச்சுருந்தா அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, ஸோ சொந்த ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கலாம். ஸோ பூர்வ புண்ணியம் அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்கள் சொந்தக்காரங்கள் சம்மந்தமாகவோ இல்லை உங்கள் சொந்த ஊர் சம்மந்தமாகவோ ஒரு சில விரயங்கள் செலவுகள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, இல்லை ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, இல்லை பூர்வீகத்தில் ஏதாவது உங்களுக்கு ஒரு பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை போயிட்டு குடும்பத்தோடு வழிபட்டு வர்றது, இந்த மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள் நடைபெறலாம். ஸோ 5ஆம் இடம்ன்றது காதலை குறிப்பது. ஸோ ஒரு சிலருக்கு காதல் அப்படின்னாலே சந்தோஷமான. ஸோ 5ஆம் இடம் அப்படின்றது காதலை குறிப்பது. போகக்காரகன் ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிலர் நீண்ட காலமாக ஒரு ஒன் சைடாக லவ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒருத்தவங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதெல்லாம் கைகூடி வரும். ஸோ காதல் கைகூடும் ராகு 5இல் இருப்பதனால். 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது இருக்காருங்க.
இது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேஸுங்க. கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறது. லாபம் சுருங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இருக்கிற ஒரு நண்பர் வீட்டில் தான் இருக்கிறாரு. சரிங்களா? அவர் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தை கண்டிப்பாக சுருக்க தான் செய்வார். பட் உங்களுக்கு கெடு பலன்கள் எதுவுமே நடைபெறாது அந்த இடத்துல. ஒரே ஒரு இது நேச்சுரலாக பார்க்கும்போது அது காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. ஸோ 6ஆம் இடம்ன்றது வயிறு, குடல் இதை குறிக்கிறது. ஸோ உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அக்கறையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வயிறு குறிக்கிறதுனால ஒரு சில அஜீரண கோளாறுகளோ இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரலாம். பட் பெரிய அளவிலான பிரச்சனைகள் வராது. ஸோ ஓவராலாக இந்த 2024 பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறாரு. சனி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ தொழில் நல்லாயிருக்கும். ஸோ லாப குரு உங்கள் லக்னத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் கேதுவையும் பார்த்துடுறாரு. ஸோ கேதுவால் பார்க்கப்பட்ட குரு ஓரளவு உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஸோ இந்த 2024 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவு 2023 பொறுத்த வரைக்கும் நல்லாவே போகும். ஏன்னா 2023 உங்களுக்கு சனி 4 இருந்ததுனால உங்களுக்கு நிறைய கடன், ஏன்னா கடன் வாங்கி இதை வாங்கி அதை இந்த இஎம்ஐ கட்டுறது, இந்த இஎம்ஐயை அடைக்கிறதுக்கு வேறு இடத்துல கடன் வாங்குறது. ஸோ பணம் இருந்திருக்கும், தொழில் நல்லா இருந்திருக்கும், பட் உங்கள் கையில் சேவிங்ஸ் இருந்திருக்காது. ஸோ இந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லா பணத்தையும் நீங்கள் செலவு பண்ண வேண்டி இருந்திருக்கும். ஸோ அந்த சூழ்நிலைகள்லாம் அடுத்து வர மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாம் மாறி ஸோ நல்ல பலனையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த 2024 உங்களுக்கு ஒரு நல்லதொரு ஆண்டாகவும் வளர்ச்சியும் லாபத்தையும் வெற்றியையும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் ஆண்டாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். மேலும் இந்த காணொலியில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களும் பொதுவானவையே. மேலும் அவரவரின் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு ஏற்றவாறும் தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்றவாறும் பலாபலன்கள் மாறுபடும் என்று கூறி உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.